நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Starwoods Media செய்திகள். வணக்கம். முக்கிய செய்திகள். ஈரோடு மாநகர மாவட்டம் கொடுமுடி தெற்கு ஒன்றியம் மற்றும் கொடுமுடி பேரூர் கழகம் சார்பாக மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று திங்கட்கிழமை கொடுமுடி புதிய பஸ் நிலையம் அருகில் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவரது ஐம்பத்தி ஆறாவது நினைவு நாளில் அண்ணா படம் வைத்து மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்கள் கொடுமுடி பேரூராட்சி செயலாளர் எஸ். மனோகரன், முன்னாள் பேரூராட்சி தலைவர் சி. சரவணன், பதினோராவது வார்டு கிளை செயலாளர் வெண்ணிலா பாலு மற்றும் ரமேஷ், வள்ளியம்மைப்பாளையம் மணி, கே வி சேகர், ராஜு, கறிக்கடை தெரு முத்து, தியாகு, சேது, சக்தி, மௌலானா, தழுவம்பாளையம் பழனிசாமி, மாப்பிள மீரான், அர்ஜுன், ஆட்டோ குமார் மற்றும் அனைவரும் மலர்தூவி அஞ்சலி செலுத்தினார்கள். இந்நிகழ்ச்சியின் ஏற்பாடு செய்தவர் கொடுமுடி பேரூராட்சி செயலாளர் எஸ். மனோகரன். அனைத்து கழக நண்பர்களும் கழக தோழர்களும் அண்ணா அவரது படத்திற்கு மலர்தூவி அஞ்சலி செலுத்தினார்கள். சிறப்பாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. ஈரோடு மாவட்ட செய்தியாளர் M Thiyagarajan, Starwoods Media செய்திகளுக்காக நன்றி, வணக்கம், வெங்கட்.